10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் அதிரடி மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. அந்த வகையில் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் விருப்ப பாடத்திற்கான மதிப்பெண்கள் தேர்ச்சி கணக்கில் எடுத்துக் கொள்ளப்படும் என தமிழக பள்ளிக்கல்வித்துறை அறிவித்துள்ளது. இதில் 4வது விருப்ப பாடமாக இடம்பெறும் தமிழ் அல்லாத பிறமொழி பாடங்களுக்கு 35 மதிப்பெண்கள் தேர்ச்சிக்குரிய மதிப்பெண்கள் என்றும், இந்த மதிப்பெண் தேர்ச்சிக்குரிய கணக்கில் எடுத்துக் கொள்ளப்படும் என்றும், இந்த புதிய நடைமுறை அடுத்த கல்வியாண்டு முதல் அமலுக்கு வரும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் அடுத்த கல்வியாண்டிலிருந்து 6 பாடங்களுக்கு 600 மதிப்பெண்கள் என்ற புதிய நடைமுறை அமலுக்கு வரவுள்ளது. வழக்கம் போல் தமிழ், ஆங்கிலம், கணிதம், அறிவியல், சமூக அறிவியல் என 5 பாடங்களை மட்டும் எழுதக்கூடிய மாணவர்களும் எழுதலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கான அரசாணையை பள்ளிக்கல்வித்துறை செயலாளர் குமரகுருபரன் வெளியிட்டுள்ளார்.